அனைவருக்கும் வணக்கம். கிரிப்டோ மற்றும் blockchain technology பற்றிய ஒரு விழிப்புணர்வு தொகுப்பு Video உங்கள் பார்வைக்காக.
கிரிப்டோ துறையை நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இன்னும் நிறைய பேர்த்துக்கு கிரிப்டோ புரியாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது எப்படி வந்தது, இது எப்படி இருக்க போகுது அப்படின்றது தான். கிரிப்டோ துறை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இது நமக்கான இண்டஸ்ட்ரி இல்லை, நம்ம எதிர்கால சந்ததிக்கான இண்டஸ்ட்ரி, சன்ரைஸ் இண்டஸ்ட்ரின்னு சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, இது வரைக்கும் கிரிப்டோ இவ்வளோ பேசு பொருளானாலுமே கூட உலகத்தில் வெறும் ஆறு புள்ளி ரெண்டு சதவீத மக்கள் தான் இந்த துறைக்குள்ளே வந்திருக்காங்க. ஒரு ஐம்பத்தாறு கோடி பேருன்னு வச்சுக்கலாமே. அப்போ இதுலேருந்து ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இனிமே தான் இந்த துறை ரொம்ப வேகமாக வளரப்போகுது. ஸோ வேகமாக வளரப்போகிற துறை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கிரிப்டோனா என்னங்க அப்படின்னு சில பேர் கேட்கலாம். கிரிப்டோவை புரிஞ்சுக்கணுன்னா ஃபஸ்ட்டு நமக்கு ஃபினான்ஸ் புரிஞ்சிருக்கணும். இப்போ ஃபினான்ஸ் புரிஞ்ச எல்லாருக்கும், ஃபினான்ஸில் இருக்க எல்லாரும் கிரிப்டோ ஏற்றுக்கிட்டாங்களான்னா அங்கேயும் ஒரு சின்ன குறை இருக்குது. அப்போ யாருக்கு கிரிப்டோ நல்லா புரியும்னா, ஃபினான்ஸும் புரிஞ்சிருக்கணும், டெக்னாலஜியும் நல்லா புரிஞ்சிருக்கணும். டெக்னாலஜியோட எதிர்காலம் எப்படி இருக்க போதுன்னு ஒருத்தரால் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னா, இன்றைக்கி டெக்னாலஜி எப்படி இருக்குது, எப்படி வளர்ந்துட்டு இருக்குன்றதை நம்மளால் ஏற்றுக்க முடியுது அப்படின்னா, கிரிப்டோ ஏற்றுக்கிறதால நமக்கு எந்த தயக்கமும் இருக்காது. கிரிப்டோன்றது ஒன்றும் இல்லைங்க, ஃபினான்ஸும் டெக்னாலஜியும் சேர்ந்த ஒரு ப்ராடக்ட் தான் கிரிப்டோ. இதோட பயணம் எங்கேருந்து தொடங்குது அப்படின்னு பற்றி பார்த்தீங்கன்னா, பணம்ன்றது வெறும் ஒரு கான்செப்ட் ஐடியா அப்படின்றதான் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோவில் நம்ம பேசியிருந்தோம். ஆரம்ப காலகட்டங்களில் கமாடிட்டி மணியாக இருந்தது, பண்டமாற்று முறையாக இருந்தது. அப்புறம் உலோகங்களை மனுஷன் கண்டுபிடிக்கிறான், அப்புறம் பேப்பர் கண்டுபிடிக்கிறான், அதை மணியாக பயன்படுத்துகிறான். அப்புறம் பிளாஸ்டிக் கார்ட்ஸ் வருது, A T M card, debit card, credit card. So இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இதில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் சார்ட் அவுட் பண்ணி நீங்கள் இந்த டிஜிட்டல் மணி நீங்கள் பே பண்ணிக்கலாம், U P I, Q R code, GPay, PhonePe அப்படின்னு. இதுலேயும் நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையே நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது, டிரான்சாக்ஷன் ஃபீ இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஊழல், லஞ்சம் இந்த அமைப்பு முறையில் இந்த ஃபினான்ஷியல் சிஸ்டம்ல அதிகமாக கொடிகட்டி பறக்குது. அப்போ இதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணுற மாதிரி ஒரு பணம் இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த சிந்தனையில் ரெண்டாயிரத்தி எட்டில் உலகத்துக்கு அறிமுகமான ஒரு கிரிப்டோ தான், ஒரு கான்செப்ட் தான் Crypto Currency. ரெண்டாயிரத்தி எட்டில் கிரிப்டோ கரன்சின்ற விஷயம் உலகத்துக்கு வரும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த Crypto Currency எதுன்னு பார்த்தீங்கன்னா பிட்காயின். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அன்றைக்கி இந்த மாதிரி யாராவது சொல்லி நம்ம வாங்கியிருந்தோம்னா ஒரு ரெண்டு ரூபா பிட்காயினோட விலை. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலாம் பார்க்கும்போது ஒரு எழுநூற்றி நாற்பது ரூபா. ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரும்போது இருபத்தெட்டாயிரம் ரூபாய். ஒரு ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தொரு லட்ச ரூபாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கிட்டத்தட்ட அறுபது லட்சம் போய் அங்கேருந்து ஒரு சின்ன ட்ராப் இருந்து அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த டைமில் எயிட்டி லேக்ஸ் அரவுண்ட் பிட்காயினோட ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதில் ஒரு விஷயம் கவனிக்கணும் என்ன அப்படின்னா, விலை ஏறி இருக்கு, இறங்கியிருக்கு, பெரிய லெவலில் ஏறி இருக்கு, பெரிய லெவலில் இறங்கியிருக்கு. ஆனால் சராசரியாக அதோட க்ரோத் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு நூற்றி எட்டு பர்சன்டேஜ் ஆவரேஜ் க்ரோத் பர்சன்டேஜ் இருக்குது பிட்காயினில். அப்போ இவ்வளோ வேகமாக வளர்ந்துட்டு இருக்க துறையை பார்த்து நம்ம இன்னமும் வந்து இது வாங்கலாமா வேணாமா, இது சரியாக இருக்குமா அப்படின்னு யோசிக்கிறோம் இல்லையா? ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் உங்களுக்கு சொல்லட்டுங்களா? நம்ம எல்லாருக்குமே வந்து கோடீஸ்வரன் ஆகணும்னு ஆசை இருக்குது. நம்ம வாழ்நாளோட கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோடியாவது சம்பாரிச்சிருப்போம் அப்படின்ற பேர் கனவோட நிறைய மிடில் கிளாஸ் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்கள் பணத்தை வெறுமனே இன்ஃப்ளேஷனோட கம்பேர் பண்ணாமல், இன்ஃப்ளேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் ஆகாமல் வெறுமனே பணம் சேர்த்தணும், அதை ஏதாவது பண்ணணும், வாங்கி வைக்கணுன்ற முயற்சிகள் இருக்கீங்கன்னா நீங்கள் மிடில் கிளாஸாகவே தான் இருப்பீங்க. அந்த வெல்த்தி மேனாக இல்லை வெல்த்தி அந்த அந்த ஸ்டேஜ் போகிறதுன்றது ரொம்ப சவாலானதுன்னு பார்க்குறேன். ஏன்னா பணத்தை சும்மா வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கோடி ரூபாய் இருக்குன்னா பத்து வருஷத்தில் அதோட மதிப்பு ஐம்பத்தஞ்சு லட்சமாக குறைஞ்சிருது. நீங்கள் டேர்ம் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ்லாம் போட்டிருக்கீங்க, ஃபேமிலிக்கு நம்ம இல்லைனாலும் ஒரு வகையில் அது சப்போர்ட்டிவாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஒரு கோடி ரூபாய் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்குதுன்னா கூட அன்னைக்கு அதோட மதிப்பு ஐம்பத்தஞ்சு லட்சமாக தான் இருக்கும். இதை ரொம்ப எளிமையாக புரிஞ்சிக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு லட்ச ரூபாய் இருந்ததுன்னா ஒரு தாலுக்கே விலைக்கு வாங்கிட முடியும். ஆனால் இன்றைக்கி அந்த ஒரு லட்ச ரூபாய் வச்சு ஒரு சென்ட் நிலம் கூட வாங்க முடியாதுன்றது தான் யதார்த்தம். அப்போ இன்ஃப்ளேஷனை ஒட்டி தான் நம்மளுடைய வளர்ச்சின்றது நம்ம திட்டமிடணும். இன்ஃப்ளேஷனை நீங்கள் பார்க்காம கவனிக்காமல் வெறுமனே பணம் சேர்த்தணும், ஏதாவது வாங்கி வைக்கணும் அப்படின்னு இருந்தோம்னா நிச்சயமாக நம்ம எதிர்காலத்தில் மிகப்பெரிய நிதி சிக்கலில் மாற்றத்துக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாகவே இருக்குது. அப்போ என்ன ப்ரோ செய்யறதுன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இதுக்கான பதிலை சொல்லிட்டு போயிருக்காரு. என்ன அப்படின்னா, நம்ம திருவள்ளுவர் தான், எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய் அப்படின்றார். யார் ஒருத்தர் எதிர்காலத்தை சரியாக புரிஞ்சு கணிச்சு செயல்படுறாங்களோ அவங்க பயப்படுற மாதிரி எந்த பிரச்சனையும் வராது அப்படின்றார். சரி ப்ரோ, இதெல்லாம் சொல்கிறீங்க, ஆனால் கிரிப்டோன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இதுக்கு யார் ப்ரோ அத்தாரிட்டி? நான் கையில் வச்சிருக்க ரூபா நோட்டுக்கு ஒருத்தர் கையெழுத்து போட்டிருக்காரு, யாருன்னா கவர்னர். இந்த கிரிப்டோக்கு யார் அத்தாரிட்டின்னு கேட்டிங்கன்னா, எந்த தனிநபரோ அமைப்போ அரசாங்கமோ இதை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, உலகம் முழுக்க பொதுவாக மக்களுக்கான பணமாக இதை இருக்கணும் அப்படின்ற சிந்தனையில் வந்ததுதான் கிரிப்டோ. ஏன்னா ஒரு தனிநபரோ ஒரு அமைப்போ இல்லை ஒரு அரசாங்கமோ இதை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா இது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நாடு, அந்த அமைப்பு இல்லை அந்த மக்கள் இல்லை அந்த தனிநபர் அவங்களுக்கான பணமாக இதை உருவாக்கிப்பாங்க. மற்ற நாடுகள் இதை டிபெண்ட் பண்ணி இருக்க மாதிரி இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா, மறுபடியும் இருக்கிற பொருளாதார சிக்கல் அப்படியே தான் தொடரும். அப்படின்றனால உலகம் முழுக்க இருக்கிற மக்களுக்கு பொதுவான பணமாக இது இருக்கணும் அப்படின்ற சிந்தனையில் வந்தது தான் கிரிப்டோ. அதுக்கு பின்னாடி இருந்த ஒரு விஷயம் என்னன்னா Blockchain technology. இந்த தொழில்நுட்பம் இருந்தனால தான் கிரிப்டோ ஒரு வேகமாக வளர்ந்து நிற்கிது. காரணம் என்னன்னா, இது அன்ஹேக்கபிள் டெக்னாலஜின்றாங்க. உருவாக்குனவங்களே நினச்சாலும் இதை மாடிஃபை பண்ண முடியாது அப்படின்றதான் இதில் இருக்க யதார்த்தம். நம்ம இதெல்லாம் நிறைய கேட்டிருப்போம். பிட்காயினோட சப்ளை பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி பத்து லட்சம் காயின். இன்னைக்கு வரைக்கும் டூப்ளிகேட் கரன்சியோ இல்லை. உருவாக்கணவங்க நினச்சாங்கன்னா இன்னைக்கு ஒரு கோடி ஒரு கோடி ரூபாய்க்கு பிட்காயின் போயிட்டு இருக்கு, இன்னொரு பத்து பிட்காயின் அடிப்போம்னு நினச்சாங்கன்னா அடிக்க முடியாது. அதுதான் இந்த தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யம். நம்ம இந்த தொழில்நுட்பம் அப்படின்றது வருஷத்துக்கு முன்னாடி ஆண்ட்ராய்டுன்னு ஒரு விஷயம் வந்து உலகத்தோட போக்கை மாற்றுச்சோம். இருபது வருஷத்துக்கு முன்னாடி இன்டர்நெட்னு ஒரு விஷயம் வந்து உலகத்தோட போக்கை மாற்றுச்சோம். அப்படி உலகத்தை மாற்ற போகிற ஒரு டெக்னாலஜி தான் பிளாக் செயின் அப்படின்றாங்க.
Logistics, banking, medical, real estate மாதிரி எல்லா துறைகளுக்குமே ஏறத்தாழ இந்த பிளாக் செயின் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த தொழில்நுட்பம் சர்டிஃபை பண்ணதுனால, இந்த தொழில்நுட்பம் தான் அத்தாரிட்டியாக இருக்கிறனால தான் இந்த கிரிப்டோன்ற விஷயம் ரொம்ப வேகமாக வளர்ந்து நிற்கிது. இன்னும் எளிமையாக அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, டெமோக்ரஸிக்கு, ஜனநாயகத்துக்கு என்ன விளக்கம்னு சொல்லி ஆப்ரஹாம் ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, டெமோக்ரஸின்றது ஒன்றும் இல்லை, of the people, by the people, for the people. அதாவது மக்களுக்காக மக்களே தேர்ந்தெடுத்து மக்களால் நிர்வகிக்கப்பட ஒரு விஷயம் தான் ஜனநாயகம் அப்படின்றாரு. இது கிரிப்டோவுக்கும் பொருந்தும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் கரெக்ட் தான் ப்ரோ. உலகம் முழுக்க வளர்ந்து வந்துட்டு இருக்கு, நல்ல டெக்னாலஜி, பிளாக் செயின் அத்தாரிட்டி, சேஃபான ஒரு விஷயம். ஆனால் நான் கேள்விப்பட்டதெல்லாம் ஒரு தொண்ணூறு சதவீத மக்கள் கிரிப்டோவில் பணத்தை இழந்துட்டு தான் நிற்கிறாங்களே. நான் கேள்விப்பட்ட கதைகள் எல்லாமே எனக்கு பயமுறுத்துகிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னா, இதுக்கும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் ஒரு விஷயம் சொல்லிட்டு போயிட்டார். என்ன அப்படின்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்றார். இப்போ நான் சொல்கிற விஷயமே கூட நீங்கள் போய் ஃபேக்ட் செக் பண்ணி பார்க்கலாம், இதெல்லாம் உண்மையா அப்படின்னு. ஒரு கிரிப்டோ அப்படின்ற விஷயம் இன்றைக்கி சதுரங்க வேட்டை கான்செப்டில் வந்து பயங்கரமாக மூணு மாதத்தில் டபுள் ஆகும், ட்ரிபிள் ஆகும் அப்படின்லாம் விற்கப்படுது. பத்தாதுக்கு காஜல் அகர்வால் இந்த மாதிரியான ஆக்டர்ஸை கொண்டு வந்தெல்லாம் காட்டி நீங்கள் கிரிப்டோ முதலீடுகளை ஈர்க்கிறாங்க. இங்கே சிக்கல் என்ன அப்படின்னா, இதெல்லாம் பார்த்து கிரிப்டோ வாங்கக்கூடாதுங்க. இந்த ஆசை வார்த்தைகளை நம்பிலாம் பார்த்து கிரிப்டோ வாங்கக்கூடாது. கிரிப்டோ வாங்கணும்னா எதை பார்க்கணுன்னு இருக்குது, எதெல்லாம் ரொம்ப முக்கியமாக பார்க்கணுன்னு இருக்குது, செய்யக்கூடாதது இருக்குது, எது செய்ய வேண்டியதுன்னு இருக்குது. அப்போ டூஸ் அண்ட் டோன்ஸ் ரொம்ப முக்கியம். எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னா, இந்த ஆசை வார்த்தைகளை நம்பி பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, டபுள் ஆகுதான், ட்ரிபிள் ஆகுதான், ஓஹோன்னு ஒரே பாட்டில் சூரியவம்சம் படத்தில் வர மாதிரி ஒரே பாட்டில் பணக்காரன் ஆயிருமா அப்படிலாம் இங்கே கிடையாது. இது ப்ரொஃபஷனலாக அணுக வேண்டிய ஒரு விஷயம், இது கேம்பிளிங் கிடையாது. அப்போ என்ன விஷயம் செய்யணும் அப்படின்னா, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பராமீட்டர் குறிப்பிட்டு நீங்கள் பார்க்கணும். அதெல்லாம் இருந்துன்னா தான் அந்த கிரிப்டோவை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும், சூஸ் பண்ணணும். இல்லைன்னா அந்த கிரிப்டோவை நீங்கள் ஒமிட் பண்ணுறது, அந்த ப்ராஜெக்ட் ஒமிட் பண்ணுறது ரொம்ப நல்லது. உங்கள் பணம் பாதுகாப்பாக இருக்கும். அது என்ன ப்ரோ பேராமீட்டர்னு கேட்டிங்கன்னா, இதை பற்றி டீட்டெயில்டாக ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பட் இது ஒன் லைனில் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, அது டெக்னிக்கலாக சவுண்டாக இருக்கணும். குறிப்பிட்டு சொல்லணும்னா ஓன் பிளாக் செயின் இருக்கணும், சொந்தமாக ஒரு தொடரீடு இருக்கணும், இல்லைனா ஒரு சாஃப்ட்வேர் பேக்கப் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அந்த கிரிப்டோ தாராளமாக சூஸ் பண்ணலாம். அது என்ன ப்ரோ பிளாக் செயின் கேட்டிங்க அப்படின்னா, அதுக்குன்னு ஒரு இயங்குத்தளம், அது சரியான தமிழில் சொல்லணும்னா ஒரு இயங்குத்தளம் இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த பிளாக் செயினுக்கு ஐம்பது மார்க் கொடுத்துடலாம், அது பாஸ் ஆகிடும். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக நிறைய எக்ஸ்சேஞ்சஸில் அந்த கிரிப்டோ வாங்க முடியணும், விற்க முடியணும் உலகம் முழுக்க. மூணாவது பார்த்திங்கன்னா, அந்த கிரிப்டோவுக்குன்னு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்கணும். அப்போ தான் அந்த கிரிப்டோ பயன்பாட்டு அடிப்படையில் பணப்பரிமாற்றத்துக்கான விஷயங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு வரும். நாலாவது விஷயம், அந்த கிரிப்டோக்குன்னு பார்த்திங்கன்னா ட்ராக் ரெக்கார்டு இருக்கணும். இந்த மூணு மாதம் காயினு, ஆறு மாதம் காயினு, ஒரு வருஷம் காயினு வேலைக்கே ஆகாது. வெயிட் பண்ணி பார்த்து பொறுமையாக தான் வாங்கணும். இல்லைன்னா பணம் எந்த இடத்துலையும் உத்தரவாதம் கிடையாது.
குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே மார்க்கெட் ஹிஸ்ட்ரி இருக்கணும், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கணும், ப்ராப்பரான கிராஃப் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா தாராளமாக சூஸ் பண்ணலாம். அஞ்சாவது விஷயம், அந்த கிரிப்டோக்குன்னு கம்யூனிட்டி இருக்கணும், உலகம் முழுக்க ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ இது இருந்ததுன்னா அந்த கிரிப்டோ தாராளமாக சூஸ் பண்ணலாம். அப்படி ஒரு கிரிப்டோ இருக்கான்னு கேட்டிங்கன்னா ப்ரோ, எஸ் ப்ரோ, அப்படி ஒரு கிரிப்டோ எதுனா பெல்டெக்ஸ். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் லான்ச் ஆன காயின். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி first point own block chain இருக்குது, number one privacy mass node coin. ரெண்டாவது விஷயம், நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது, பீச்சேட், பெல்நெட் விபிஎன், பெல்டெக்ஸ் ப்ரௌசர், பெல்டெக்ஸ் நேமிங் சிஸ்டம், இந்த மாதிரி வந்து privacy protocol, Ethereum virtual machine, நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே இதில் ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் ஹிட் ஆச்சுன்னா கூட பெல்டெக்ஸோட ப்ரைஸ் பெரிய ஹைக் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா குக்காயின், மெக்ஸி குளோபல் மாதிரியான டாப் டென் ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய எக்ஸ்சேஞ்சஸில் பெல்டெக்ஸ் நீங்கள் வாங்க முடியும், விற்க முடியும். ரொம்ப சீக்கிரமாகவே பினான்ஸில் வாங்க முடியுன்ற எல்லாமே நமக்கு வரக்கூடிய அதிகாரப்பூர்வ தகவல். இதை தாண்டி உலகம் முழுக்க கம்யூனிட்டி இருக்குது. ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே டிடபிள்யூஎஃப் லேப்ஸ் மாதிரியான கம்பெனிகளிலிருந்து ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இந்த கம்பெனி ஈர்த்திருக்கு. அப்படின்றப்போ லான்ச்சிங் டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இப்போ பார்த்தா ஒரு ஏழு வருஷம் ஆச்சு. அப்போ ட்ராக் ரெக்கார்டும் தெளிவாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸோ நம்ம சொன்ன அஞ்சு பேராமீட்டருமே இந்த கிரிப்டோவுக்கு ஆழமாக பொருந்தது அப்படின்றப்போ இதை டெப்த்தாக போய் பார்க்கலாம். பெல்டெக்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்க டைமில் ஒரு ஏழு ரூபாயிலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே இந்திய ரூபாய் மதிப்பில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பெல்டெக்ஸோட குறைஞ்சபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாய் எழுபது பைசா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதிவாயிருக்கு. அதிகபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டுவெல் ருபீஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பதிவாயிருக்கு. ஒவ்வொரு நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு எட்டு மாதம் கிரிப்டோ பீக்கில் இருக்கும். அந்த டைம் இப்போ அப்படின்றப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிரிப்டோ, அதிலும் பர்டிகுலராக பெல்டெக்ஸ் மாதிரியான காயின் புதிய உச்சத்தை தொட்டுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நான் குக்காயின், கேட்டட் ஐஓ, மெக்சில் குளோபல் மாதிரியான இடத்துல நான் கிரிப்டோ வாங்குறேன், சேமிக்கிறேன், இது பண்ணுறேன். சரி ப்ரோ, இதெல்லாம் ஓகே, மற்ற கிரிப்டோவுக்கும் பெல்டெக்ஸ்க்கு என்ன ப்ரோ டிஃப்ரென்ஸ், அதுக்கு இதுக்கு எப் எப்படி ப்ரோ டிஃப்ரென்ஸ் பார்க்குறது, அதை விட இது ஏன் சேஃபு, அதை விட இது ஏன் ப்ராஃபிட் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் மறுபடியும் வரேன். ஃபினான்ஸை கொஞ்சம் ஆழமாக புரிஞ்சாதான் கிரிப்டோ எப்படி அணுகுறன்ற பேசிக் நாலேஜ் நமக்கு கிடைக்கும். இப்போது நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் கட்டாயம் பைக் இருக்குங்களா? இருக்குது. கார் ஓரளவுக்கு எல்லார் வீட்லேயும் இன்றைக்கி வாங்க ஆரம்பிச்சிட்டோம், நிறைய வீடுகளில் இருக்குது. இப்போது பைக்கும் காரும் அசட்டாக லைபிலிட்டியான்னு கேட்டால் நம்ம எல்லாரும் கண்ணை மூடிக்கிட்டு சொல்லுவோம், அது அசட் கிடையாது, லைபிலிட்டி. ஏன்னா நாளாக நாளாக அதோட மதிப்பு குறையும். சும்மா நிறுத்தி வச்சிருந்தா கூட அதுக்கு மெயின்டெனன்ஸ் காசு செலவு இருக்குது. அப்போ அது அசட் கிடையாது, லைபிலிட்டி. சரி, இதுக்கப்புறம் ஒரு சில குடும்பங்களில் தங்கம் வாங்கி வைக்கிறாங்க, நிலம் வாங்கி வைக்கிறாங்க. சரி, இந்த தங்கமோ நிலமோ அவங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்குமானா நிச்சயம் இல்லை. வளர்ச்சி இருக்கும், அது அசட் தான், நான் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் சம்பாரிச்சு கொடுக்குமானா நிச்சயம் இல்லை. அது மாறா நம்ம அதை அடமானம் வச்சு அதுக்கு வட்டி கட்டிட்டு இருக்கிறது தான் பெரும்பான்மையான குடும்பங்களில் நடக்கிற விஷயம். அப்போது ஒரு சொத்துன்றது எப்படி இருக்கணும்னா, தங்கமோ நிலமோ சொத்துன்னு கேட்டிங்கன்னா ஆமாம் சொத்து தான், ஆனால் இது மார்க்டேஜ் அசட்னு சொல்லுவாங்க, அடமான சொத்து. இதால் நம்மளுக்கு எந்த வருமானம் வராதுன்றப்போ நம்ம முதலீடு பண்ண பணம்ன்றது ஒரு இடத்துல தேங்கி நிற்கும், எந்த இடத்துல நம்மளோட வளர்ச்சிக்கு அது உதவாது அப்படின்றதான் இங்கே இருக்க ஃபேக்ட். பட் தங்கமோ நிலமோ வாங்கி வைக்க வேணாம்னு நான் சொல்லலை. அதை விட ஒரு கூடுதலான ஒரு விஷயம் நம்ம செஞ்சால் மட்டும்தான் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம்ன்ற நோக்கி நம்ம நகர முடியும். அது என்ன ப்ரோன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட சொத்து எப்படி இருக்கணும்னா வளரணும், மல்டிப்ளை ஆகி வளரணும், பெருகி வர வளரணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த கூட்டோட்டி தத்துவம்னு சொல்லக்கூடிய காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அதில் அப்ளை ஆகணும். சொத்து வளரும் போது அது மல்டிப்ளை ஆகி வளருது அப்படின்னா நம்மளோட வளர்ச்சி வேகமாக இருக்கும். இதை சரியாக புரிஞ்சுக்கல, இஷ்டத்துக்கு கடன் வாங்கியிருக்கோம், இஎம்ஐலாம் போயிட்டுருக்கு, கிரெடிட் கார்டெலாம் பில் எகிரிட்டு இருக்கு அப்படின்னா இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பிரின்சிபல் ரிவர்ஸில் நம்மளுக்கு அப்ளை ஆகும். ஸோ இதனால தான் ஃபினான்ஸை சரியாக புரிஞ்சிக்காத சில பேர் கடன் கட்ட முடியாமல் கடைசியாக வந்து சூசைட் பண்ணிக்கிற மனநிலைமைக்கெல்லாம் போகிறாங்க. ஸோ இது இருக்கக்கூடாது அப்படின்னா எந்த சொத்து நமக்கு மல்டிப்ளை ஆகி வளருதோ அதில் நம்மளுடைய பங்கு அதிகமாக இருக்குன்னு பார்க்குறேன். அந்த வகையில் பெல்டெக்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சிஸ்டர் கன்சர்னான ஏர்மனுக்குள்ளே ஹோல்ட் பண்ணி, அதாவது ஸ்டேக்கிங்னு ஒரு வார்த்தையை கிரிப்டோவில் பயன்படுத்துவாங்க. ஸோ ஏர்மனுக்குள்ளே ஸ்டேக் பண்ணும் பொழுது நம்பர் ஆஃப் பெல்டெக்ஸ், அதாவது காயினோட எண்ணிக்கை கூடிருது. இப்போ ஒரு ஐயாயிரம் காயின் கொடுக்குறேன்னா ஒரு மூணு வருஷம் இல்லைனா வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஸ்கீமில் நான் ஹோல்ட் பண்ணுறேன் அப்படின்னா மாதம் மாதம் எனக்கு வருமானம் வர மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை மூணு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு பல்காக காயின் வர மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஸ்கீம் வந்து ஏர்மனில் ப்ரொவைட் பண்ணுறாங்க, பிளான் இருக்குது. ஸோ அந்த இடத்துல நீங்கள் உங்கள் காயினை பெல்டெக்ஸை ஏர்மனில் ஹோல்ட் பண்ணும்போது அவங்க காயினாக நமக்கு ரிட்டர்ன் தருவாங்க. நம்பர் ஆஃப் யூனிட் ஜாஸ்தி ஆகிடும். ஒரு தங்கம் வாங்க ஒரு பவுன் தங்கம் வாங்கினா அது ஒன்றரை பவுன் தங்கமாக மாறாது, ஒரு பிட்காயின் ஒன்றரை பிட்காயினாக மாறாது. பட் இங்கே பெல்டெக்ஸோட எண்ணிக்கை கூடிருன்ற பட்சத்தில் விலை ஏறினாலும் லாபம், விலை குறைஞ்சாலும் லாபம். காரணம் நம்பர் ஆஃப் பெல்டெக்ஸ் காயின்ஸோட எண்ணிக்கை கூடிருது அப்படின்றதான். இது எப்படி ப்ரோ ஈஸியாக வாங்குறது விற்கிறது அப்படின்னா ஒரு நாலே ஸ்டெப்பில் அழகாக இதை முடிச்சிட முடியும். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் KuCoin, gate dot IO, MEXC Global மாதிரியான எக்ஸ்சேஞ்சஸில் போய் பெல்டெக்ஸை வாங்க முடியும். ஃபஸ்ட்டு பாயிண்ட், வாங்கின பெல்டெக்ஸை ஏர்மனில் ஹோல்ட் பண்ணுறீங்க. செகண்ட் ஸ்டெப், ஹோல்ட் பண்ண ஏர்மனில் ஹோல்ட் பண்ண பெல்டெக்ஸ்க்கு மாதம் மாதம் ரிவார்ட்ஸ் இருக்குது அப்படின்றப்போ அந்த ரிவார்ட்ஸை விட்ரா பண்ணி மாதம் மாதம் நீங்கள் வேணும்னா சேல் பண்ணிக்கலாம் குகாயின், கேட் டாட் ஐஓ மாதிரியான எக்ஸ்சேஞ்சஸில். தேர்ட் ஸ்டெப், ஸோ சேல் பண்ணதுக்கு பிறகு அந்த கேஷை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எடுத்து வந்துடலாம். ஃபோர்த் ஸ்டெப் முடிஞ்சுது. ஸோ நாலே ஸ்டெப்பில் இந்த கிரிப்டோ நீங்கள் வாங்க முடியும், விற்க முடியும். ரொம்ப ஈஸி தான், யார் வேணாலும் பண்ணலாம். பேசிக் யூடியூப் நாலேஜ் இருந்தாலே போதும். ஸோ இதில் என்ன ப்ரோ பெனிஃபிட் இருக்குது, இதில் என்ன மாதிரியான பிளான் இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பிளான் இருக்குங்க. ஒன்று, நீங்கள் கொஞ்சம் பெருசாக யோசிக்கிறீங்க, பெரிய லெவலில் மூவ் பண்ணும், பெரிய கனவு இருக்குது, பெரிய லட்சியம் இருக்குது அப்படின்னா பிளான் ஏ நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். திங்க் பிக். அதாவது ஒரு ஐம்பதாயிரம் காயின்லேருந்து ஒரு அஞ்சு லட்சம் பெல்டெக்ஸ் வரைக்கும் நீங்கள் வாங்கி ஏர்மனில் ஹோல்ட் பண்ணலாம். இதுக்கு மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு புள்ளி எழுபத்தஞ்சு நாலே முக்கால் பர்சன்டேஜ்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு ரிவார்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த சார்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும், எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றலாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ஸ்கீம் பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபது மாதம். ஸோ இதை இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் பெல்டெக்ஸ் அப்படின்றது தேர்ட்டி ஃபஸ்ட் மார்ச் வரைக்கும் தான் டெட்லைன் அப்படின்றது ஒரு க்ரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. இல்லை ஃபிஃப்டி தௌசண்ட் பெல்டெக்ஸோ, ஒன் லேக் பெல்டெக்ஸோ, இல்லை டூ லேக் பெல்டெக்ஸோ, இல்லை ஃபைவ் லேக் பெல்டெக்ஸோ நீங்கள் வாங்கி ஹோல்ட் பண்ணலாம். மாதம் மாதம் வர ரிட்டர்ன்ஸ் எடுத்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், விட்ரா பண்ணலாம், கேஷ் பண்ணலாம். இல்லைனா பல்காக மறுபடியும் ரீஸ்டேக் பண்ணி பண்ணி காயினோட எண்ணிக்கையை நீங்கள் அதிகப்படுத்தலாம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆசைலாம் இருக்குது ப்ரோ, பட் இன்றைக்கி என்னோடய ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் கொஞ்சம் டைட்டாக இருக்குது, நான் என்ன செய்யட்டும் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தாராளமாக பிளான் பி சூஸ் பண்ணலாம். ஸோ பிளான் பி பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு சின்னதாக ஒரு விஷயத்தை நீங்கள் தாராளமாக இன்றைக்கே தொடங்கலாம். ஒரு ஐயாயிரம் பெல்டெக்ஸ்லேருந்து ஒரு ஐம்பதாயிரம் பெல்டெக்ஸ் வரைக்கும் நீங்கள் உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மாதம் ரெண்டு பர்சன்டேஜ்லேருந்து ரிவார்ட்ஸ் இருக்குது. Monthly monthly rewards, fixed plan, combo plan, regular plan அப்படின்னு நிறைய பிளான் இருக்குது. மூணு வருஷ ஸ்கீமோ இல்லை அஞ்சு வருஷ ஸ்கீமோ உங்கள் ஃபினான்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, உங்களோட பொருளாதார சூழலுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் குடும்ப தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதில் எந்த பிளான் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சார்ட் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். மாதம் மாதம் எவ்வளோ கிடைக்கும், மெச்சூரிட்டி முடியும் போது எவ்வளோ காயின் கிடைக்கும், காம்போ பிளான் பெஸ்ட்டாக, ஃபிக்ஸட் பெஸ்ட்டாக, இல்லை ரெகுலர் பிளான் பெஸ்ட்டாக, உங்கள் சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது ஏன் ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பவுன் தங்கத்தோட விலை ஒரு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய். இப்போ நீங்கள் ஒரு பவுன் தங்கமும் வாங்கி வைங்க, அதே நேரத்தில் அதுக்கு ஈக்குவலாக ஒரு பத்தாயிரம் பெல்டெக்ஸ் வாங்கி வைங்க. இன்றைக்கி ஒரு பத்தாயிரம் பெல்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஐஎன்ஆரில் பார்க்கும்போது ஒரு எழுபதாயிரம் ரூபாய் வரும். நீங்கள் மூணு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் அன்னைக்கு ஒரு பவுன் தங்கத்தோட விலை ஒரு ஒரு லட்ச ரூபாய் இருக்கலாங்களா? அன்னைக்கு பத்தாயிரம் பெல்டெக்ஸோட விலை பார்த்தீங்கன்னா விலை எவ்வளோ வேணாலும் முன்ன பின்ன இருக்கலாம். பட் மூணு வருஷம் காம்போ பீரியடில் நான் ஸ்டேக் பண்ணுறேன் அப்படின்னா கூட பத்தாயிரம் பெல்டெக்ஸ் அப்படின்றது பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி இருபது பெல்டெக்ஸாக மாறிடுது. தங்கத்தோட க்ரோத் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி எட்டு, பெல்டெக்ஸோட க்ரோத் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ninety three point two percentage. அப்போ இதில் எது ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் இதில் ஒரு டிஸ்க்ளைமர் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த கிரிப்டோ அப்படின்றது சில ஆயிரங்களோ லட்சங்களோ லாபம் பார்க்குற துறை இல்லை. இதை அசட் மாதிரி வாங்கி வைக்கணும். லாங் டேர்மும் கொஞ்சம் பிளான் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த துறை ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு நம்மளை கூட்டு போகும். அதனால் இந்த வட்டி கணக்கு பார்க்குற விஷயங்களில் இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. தமிழர்களுக்கே உண்டான சாபம் என்ன அப்படின்னா, தொழிலை தொழிலாக பார்க்க மாட்டோம். வட்டி கணக்கு போட்டு மொதல் ஒரு வருஷத்தில் எவ்வளோ வரும், ரெண்டாவது வருஷத்தில் எவ்வளோ வரும்னு பார்ப்போம். ஒரு தொழிலை மெல்ல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி டெவலப் பண்ணி எழுப்பும் போது மூணாவது வருஷம் நாலாவது வருஷம்லாம் தாண்டி பார்க்கும்போது அந்த தொழில் நம்மளை நல்லா பார்த்துக்கும். ஆரம்ப காலகட்டங்களில் நம்ம அதை நல்லா பார்த்துக்கிட்டோம்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த தொழில் நம்மளை நல்லா பார்த்துக்கும். அதனால் இந்த வட்டி கணக்கெலாம் பெருசாக போட்டு இதில் ஒர்க் அவுட் பண்ணுறது தவிர்த்துக்கிறது நல்லதுன்னு பார்க்குறேன். ஏன் அப்படின்னா, இந்த படத்தில் பார்க்கக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லாரி ஃபிங்க், பிளாக் ராக் சொல்லக்கூடிய நிறுவனத்துடைய ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ. நீங்கள் உலகத்தை ஆளக்கூடிய ரெண்டு கம்பெனி தான் இருக்குன்னு சொல்லலாம். ஒன்று பிளாக் ராக், இன்னொன்று வேன்கார்ட். இந்த நிறுவனங்கள் தான் மீதி இருக்க எல்லா நிறுவனங்களுக்கும் நிதி உதவி செய்யுது. ஏன் பிளாக் ராக் நம்ம இங்கே பேசுகிறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட eleven point three trillion asset manage பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி இவங்க. நமக்கு தெரிஞ்சு நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களையுமே ஒரு பதினோரு கம்பெனி தான் உற்பத்தி செய்யுது. ஹிந்துஸ்தான் யூனிலிவர், கொக்கோ கோலா, பெப்சி, இந்த மாதிரி நிறுவனங்கள். இந்த பதினோரு நிறுவனங்களையும் நீங்கள் பார்க்கலாம். பிளாக் ராக்கோட ஷேர் வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இது இல்லாமல் கூகுள், ஃபேஸ்புக், டெஸ்லா மாதிரியான நிறுவனங்களில் பிளாக் ராக்கோட முதலீடு ஜாஸ்தி. இது ஏன் ப்ரோ இங்கே சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி பிளாக் ராக் லாரி ஃபிங்கோட தாட் என்ன அப்படின்னா, கிரிப்டோன்றது ஒன்றும் பெருசாக கிடையாது அப்படின்றதான். பட் இன்னைக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு பிட்காயின், எத்தீரியமை பிளாக் ராக் நிறுவனம் வாங்கி குமிச்சிட்டு இருக்கு. அப்போ இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம்னா, உலக நாட்டாமையே கிரிப்டோவை ஏற்றுக்க பழகிட்டார்.
உலக நாட்டாம ஒரு பக்கம்னா, நம்ம ஊரில் உள்ளூர் நாட்டாம நம்ம அம்பானி வந்து ஜியோ காயின்ற ஒரு விஷயத்த இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றலாம் நமக்கு தகவலாக ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு. பாலிகான் பிளாட்ஃபார்மில் ஒரு டோக்கனாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை வாங்க முடியாது, பட் ஜியோஸ்பியர் அட்மாஸ்பியரில் நம்ம சர்ஃப் பண்ணும்போது, கூகுள் க்ரோம் மாதிரி ஆனால் சர்ஃப் பண்ணும்போது அந்த இடத்துல ஜியோ காயினை வந்து நம்ம வந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்றலாம் இங்கே இருக்க விஷயம். அப்போது உலக நாட்டாமையும் கிரிப்டோ இண்டஸ்ட்ரியில் வந்துட்டார், உள்ளூர் நாட்டாமையும் கிரிப்டோ இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்துட்டார். நீங்கள் எப்படி? இப்போ இதில் நான் இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் சொல்லட்டுங்களா? இப்போது அம்பானி ஒரு பக்கம், லாரி ஃபிங்க் ஒரு பக்கம் கிரிப்டோ துறைக்குள்ள வேகமாக வளர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ கார்ப்பரேட் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்பொழுது வெகுஜன மக்களுடைய லாபத்தை கார்ப்பரேட் உறிஞ்சி எடுத்துக்கும். அதுக்கு முன்னாடி மக்கள் இந்த துறைக்குள்ளே வந்து எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு அவங்களுடைய காலை ஆழமாக ஊனிட்டாங்க அப்படின்னா அந்த லாபம் அந்த மக்களுக்கும் போய் சேரும்ன்றது தான் யதார்த்தம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நாடு அக்செப்ட் பண்ணிருச்சா, அவங்க பண்ணிட்டாங்களா, நான் வாங்கி வைக்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்காதீங்க. உங்களோட போர்ட்ஃபோலியோவில் கோல்டு இருக்கணும், ஷேர் இருக்கணும், மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கணும், ரியல் எஸ்டேட் இருக்குன்ற மாதிரி அதுக்கு ஈக்குவலாக கிரிப்டோவும் இருக்கணுன்றதை ஆழமாக மனசில் உள்வாங்கிக்காங்க. காரணம், உங்களுக்கு இஎம்ஐ இருக்கலாம், கடன் இருக்கலாம், எதிர்கால கனவுகள் இருக்கலாம். அமெரிக்கா என்ன செய்யுதுன்னு இங்கே கவனிங்க. அமெரிக்காவோட பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப், அவர் அமெரிக்கன் பிரசிடென்ட் சொல்கிறதோட இந்த பிட்காயின் பிரசிடென்ட் சொல்லலாம். காரணம், ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் பிளான் சொல்லி ஒரு விஷயத்தை இவர் லான்ச் பண்ணியிருக்காரு, இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அது எதுக்கு அப்படின்னா, அமெரிக்காவோட கடனையே நான் பிட்காயின் வச்சு தான் அடைக்க போகிறேன். இந்த திட்டத்தின் மூலமாக ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பிட்காயினை பல்காக வாங்கி நான் ஹோல்ட் பண்ணுவேன். ஹோல்ட் பண்ணி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார்க்கும்போது அன்றைக்கி பிட்காயினோட விலை அதிகமாக இருக்கும் பொழுது அதை வச்சு அமெரிக்காவோட கடனை நான் அடைச்சிருவேன்னு சொல்லி ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் வெள்ளை மாளிகையில் புதுசாக ஒரு துறையை தொடங்கியிருக்காரு. ஏஐக்கும் கிரிப்டோக்கும் சேர்ந்து ஒரு துறையை தொடங்கி அதுக்கு சாக்ஸ்னு ஒருத்தரை பொறுப்பாளராக நியமிச்சிருக்காரு. அப்படின்றப்போ அமெரிக்கா கிரிப்டோ எப்படி பார்க்க ஆரம்பிச்சிருக்குன்றதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஸோ மிஸ்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி பேசும்பொழுது இங்கே இந்த பிக்சரில் நீங்கள் பார்க்கக்கூடிய படம் என்னென்னா, டூ தௌசண்ட் டுவெல்லில் ஒரு கம்யூனிட்டி பீப்புள் இந்த மாதிரி வந்து கிரிப்டோ வாங்கிக்கோங்க, நீங்கள் இந்த ஈவெண்ட்டுக்கு வந்தாலும் ஒரு நூறு பிட்காயின் உங்களுக்கு கிடைக்கும், நாங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாலே போதும் அப்படின்னு சொல்லிலாம் வந்து மக்கள்கிட்ட ப்ரமோட் பண்ணாங்க. அன்னைக்கு ஒரு பிட்காயினோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு டாலர். மக்கள் என்ன பண்ணாங்கன்னா இதை பற்றி யோசிக்கல, பார்த்து சிரிச்சிட்டு கடந்து போயிட்டாங்க. அந்த ஸ்மார்ட் பீப்புள் சிரிச்சிட்டு அமைதியாக இதெல்லாம் வேலைக்காக தான் கடந்து போனாங்க இல்லையா, அவங்க இன்னைக்கு வரைக்கும் நைன் டு ஃபைவ் ஜாப்ல இருக்காங்க. அந்த ஸ்மார்ட் பீப்புள் இதை நம்பினவங்க அவங்க லைஃப் மாறிடுச்சு அப்படின்றதான் இங்கே இருக்க யதார்த்தம். ஸோ இந்த வாய்ப்புகளை தவற விட்டவங்க பட்டியலில் உங்கள் பேரும் இல்லாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுடைய தேவை இது அப்படின்னா நிச்சயமாக இந்த துறை உங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுக்கும். என்ன அப்படின்னா, ஒரு பஞ்சதந்திரம், ஒரு அஞ்சு விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு நிலையான ஒரு மாத வருமானம் வேணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆமாம், இந்த துறையில் அது வாய்ப்பு இருக்குது. பெல்டெக்ஸில் ஏர்மெனில் அது நிறையவே வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வருமானம் வேணும்னு நினைக்கிறீங்களா? ஆல்ரெடி ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கேன், இதெல்லாம் அதிகம் கவனிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, ஆனால் எனக்கு செகண்டரி இன்கமாக பேசிவ் இன்கமாக இருந்தால் நல்லா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இதில் அது மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் குழந்தைகளுக்கு இப்போ நிலம் வாங்கி வைக்க முடியல, பெருசாக வேறு எதுவும் வாங்கி வைக்க முடியல, ஏதாவது அவங்களுக்கான சொத்து வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக கிரிப்டோ அவங்களுக்கான சொத்து. நீங்கள் தாராளமாக உங்கள் குழந்தைகளுக்கான சொத்தாக கிரிப்டோவை பார்க்கலாம், வாங்கி வைக்கலாம்.
இது இல்லாமல் எனக்கு இப்போ நிலம் வாங்குறதும் மற்ற விஷயங்களும் பெருசாக இல்லை, அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக சேர்த்து நான் கிரிப்டோவில் நிறைய வாங்கி வைக்க முடியும், என் எதிர்காலத்துக்கான சொத்தாக நீங்கள் வாங்கி வைக்க முடியும்னு நினச்சிங்க அப்படின்னா கிரிப்டோவில் அதுக்கும் பெரிய வாய்ப்புகள் இருக்குது. ஏர்மனில் பர்டிகுலராக அந்த வாய்ப்பு என்ன அப்படின்னா, நீங்கள் நம்பர் ஆஃப் காயின்ஸ் வந்து அதிகப்படுத்திக்கும் பொழுது உங்களுடைய சொத்து மதிப்பு ரொம்ப சீக்கிரமாகவே கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நாலாவது விஷயம், எதிர்கால சொத்தாகவும் நீங்கள் இதை பார்க்கலாம், வாங்கி வைக்கலாம், சேர்த்தலாம். அஞ்சாவது விஷயம், உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் ஃபண்டாக கூட இதில் ஒரு பிளான் பண்ணி நீங்கள் தாராளமாக சேர்த்து வைக்கலாம். அதுக்கான வாய்ப்புகளும் இதில் இருக்குது.